3 மேட்ச் கண்டினியூஸா தோத்ததுக்கு அப்புறம் தமிழ் தலைவாஸால கம்பேக் கொடுக்க முடியுமா? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம தமிழ் தலைவாஸ் vs Gujarat giants மேட்ச்க்கான ப்ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் தலைவாஸ் ரீசெண்டா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக ஒரு மேட்ச் ஆடினாங்க. அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் டிஃபீட்டை பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அணி ஃபேஸ் பண்ணாங்க. அதனால தமிழ் தலைவாஸ் அணி பாத்தீங்கன்னா ரொம்பவே லோ ஆன் கான்பிடன்ஸ்ல இருக்காங்க அப்படின்றது எங்களோட கருத்து. கண்டினியூஸா தமிழ் தலைவாஸ் அணி 3 மேட்ச் தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தலைவாஸ் அணி பாத்தீங்கன்னா கண்டினியூஸா பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க அவங்களோட ஸ்டார்டிங் செவனை. அதனால கன்சிஸ்டன்டான வாய்ப்புகளை பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ்க்கு தர மாட்டேன்றாங்க. அதுதான் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும் அப்படின்னு நான் பிலீவ் பண்றேன். அண்ட் தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒழுங்கான ஃபார்ம்ல இல்லை. அண்ட் நிறைய லூஸ் பாயிண்ட்ஸை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அணியோட டிஃபெண்டர்ஸ் விடுறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணமா இருக்குமோ அப்படின்னு நான் கருதுறேன். தமிழ் தலைவாஸோட ரைடரான அஜிங்கியா பவார் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. பட் அவரை ஸ்டார்டிங் செவன்ல பார்த்தீங்கன்னா அசன்குமார் இறக்க மாட்டேன்றாரு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணமா இருக்குமோ நம்ம தோல்விக்கு அப்படின்னு நான் கருதுறேன். நம்ம இப்போ ஆப்பனண்டான குஜராத் ஜெயன்ட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். குஜராத் ஜெயண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். டேபிள்ல 4th இடத்தை பிடிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க ரீசெண்டா ஆடின யூபி யோதாக்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா 8 பாயிண்ட் வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. அதனால குஜராத் ஜெயண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஹை ஆன் கான்பிடன்ஸ்ல வருவாங்க இந்த மேட்ச்க்குள்ள. குஜராத் ஜெயண்ட்ஸ் அணி போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. ரைடிங்ல ஒரு சூப்பர் ஸ்டாராவே திகழ்றாரு ராகேஷ். போன மேட்ச் கூட 14 ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாரு. வேறஸ் வெட்ரன் டிஃபெண்டரான ஃபசல் அத்தரச்சலி பாத்தீங்கன்னா மீண்டும் ஃபார்முக்கு வந்திருக்காரு. போன மேட்ச் 6 டிஃபெண்டிங் பாயிண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா ஃபசல் அத்தரச்சலி மீண்டும் ஃபார்முக்கு வந்திருக்காரு. அது பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாவே இருக்கும். இந்த மேட்ச் தமிழ் தலைவாஸ் ஜெயிக்கணும்னா நம்ம ரைடிங் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பண்ணி ஆகணும். கண்டினியூஸா 3 மேட்ச் பாத்தீங்கன்னா நம்ம ரைடிங் ஒழுங்கா பண்ணல. இந்த மேட்ச் ரைடிங் நல்லா பண்ணா தமிழ் தலைவாஸ் அணி ஜெயிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் குஜராத் ஜெயண்ட்ஸ் தான் பாத்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் வச்சிருக்காங்க இந்த மேட்ச்குள்ள போறதுக்கு முன்னாடி. தமிழ் அப்டேட்ஸ் பிளஸோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தலைவாஸ் அணி இந்த மேட்சை ஜெயிக்க 49% சான்ஸும், குஜராத் ஜெயண்ட்ஸ் அணி இந்த மேட்சை ஜெயிக்க 51% சான்ஸும் தரும். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது ராகேஷ் அப்படின்னு நாங்க கருதுறோம். சோ காய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.